அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயனுள்ள தகவல்களை அஹ், தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அஹ், அந்த வகையில் இன்றைய தினத்தில் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாக்காளர்கள் எவ்வாறு தங்களுடைய வாக்கினை அஹ், அளிப்பது என்பது சம்பந்தமாக ஒரு அஹ், முக்கியமான தகவலை உங்களுடன் அஹ், பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த தகவலானது அஹ், இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் பயன்மிக்கதாக இருப்பதோடு அஹ், எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி அஹ், தேர்தல் கடமைகளில் ஈடுபட இருக்கின்ற அரச ஊழியர்களுக்கும் அஹ், மிக பயனுள்ளதாக அமையும் என எதிர்பார்க்கின்றேன். இந்த அஹ், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாக்காளர்கள் எவ்வாறு தங்களுடைய அஹ், வாக்கினை அளிக்க வேண்டும் மற்றும் அஹ், அந்த வாக்குச்சீட்டினுடைய வடிவம் எவ்வாறு இருக்கும் என்பது சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட ஒரு அஹ், அறிவுறுத்தல் கடிதத்தினை இதற்கு ஆதாரமாக நான் எடுத்து அஹ், இதனை முன்வைக்கின்றேன். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தொடர்ச்சியாக நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் அஹ், தொடர்ச்சியாக அஹ், பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் அஹ், தேர்தல் அஹ், ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட அந்த மாதிரி கடிதத்தின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கடிதத்தினை வெளியிட்டிருந்தது. அதாவது இதில் நீங்கள் வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டிய, அதாவது உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக சமர்ப்பிக்க வேண்டிய அஹ், ஆவணங்கள் சம்பந்தமான விவரங்களையும் கூட அஹ், தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருந்தது. இதன்படி அஹ், தேசிய அடையாள அட்டை மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, அதாவது அஹ், மற்றும் அஹ், செல்லுபடியாகக்கூடிய சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வூதிய அடையாள அட்டை அஹ், மற்றும் அஹ், முதியோர் அஹ், முதியோருக்கு சமூக சேவை திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற விசேடமான அடையாள அட்டை மற்றும் ஆட்பதிவு திணைக்களத்தினால் மத தலைவர்களுக்கு வழங்குகின்ற அடையாள அட்டை, அஹ், இவை அஹ், இவைகள் அஹ், காணப்படுவதோடு அல்லது இவைகளில் ஒன்றேனும் இல்லாதவர்கள் அஹ், தேர்தல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த விசேடமான ஒரு அடையாள அட்டையை பயன்படுத்தியும் நீங்கள் உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியும் என கூறப்பட்டிருக்கிறது. அஹ், வாக்களிக்கின்ற போது அஹ், வாக்கு, அதாவது வாக்குச்சீட்டினுடைய மாதிரி வடிவத்தை இங்கு காட்டியிருக்கிறார்கள். அதில் பார்க்கும்போது குறிப்பாக அஹ், நீங்கள் இந்த தேர்தலானது வட்டார அடிப்படையை கொண்டது. அஹ், ஒரு க ஒரு கட்சியின் பெயரும் அஹ், சின்னமும் அஹ், மற்றும் நீங்கள் புள்ளடியிட வேண்டிய இடமும் மாத்திரம்தான் உங்களுடைய அஹ், வாக்குச்சீட்டு காணப்படும். உங்கள் வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடைய பெயர் மற்றும் அந்த சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய சின்னங்கள், நீங்கள் புள்ளடி வேண்டிய புள்ளடியிட வேண்டிய வெற்று கட்டங்கள் ஆகியவற்றை கொண்டதாக இந்த வாக்குச்சீட்டு காணப்படும். இதன் அடிப்படையில் இந்த உதாரணமாக நாங்கள் இங்கு கட்சியினுடைய பெயரை அவர்கள் இவ்வாறு காட்டியிருக்கிறார்கள். சுயேட்சை குழுக்களின் பெயர்கள் இவ்வாறு காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் உதாரணமாக நீங்கள் ஏதேனும் ஒரு கட்சியினுடைய கட்சிக்கு உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கிறீர்கள் என எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அந்த கட்சியினுடைய பெயர் மற்றும் சின்னத்துக்கு எதிரே இருக்கின்ற வெற்று கட்டத்தில் நீங்கள் வெற்று கூண்டில் நீங்கள் இவ்வாறு புள்ளடியிட்டால் போதுமானது. அதாவது ஒரு புள்ளடியின் மூலமாக இந்த வாக்கினை பூர்ணமாக செலுத்தக்கூடியதாக இருக்கும். விருப்பு வாக்குகளோ அல்லது இலக்கங்களுக்கு புள்ளடியிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு புள்ளடியுடனாக உங்களுடைய வாக்கினை வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வாக்குச்சீட்டினை நான் இங்கு எடிட் செய்து எடுத்திருக்கின்றேன். அந்த வகையில் நீங்கள் உதாரணமாக மேலே அதாவது கட்சிகளுடைய பெயர்களை நான் இங்கு குறிப்பிடவில்லை. பல்வேறு அரசியல் காரணங்கள் அல்லது ஏதேனும் கட்சியினுடைய பெயர் அது குறிப்பிடக்கூடாது என்பதன் காரணமாக நான் கட்சிகளுடைய பெயர்களை குறிப்பிடவில்லை. இவ்வாறு நீங்கள் புள்ளடியிட்டால் உங்களுடைய வாக்கானது செல்லுபடியுடையதாக காணப்படும். இந்த தகவலை இந்த தகவலை அதாவது குறிப்பாக பல அரச ஊழியர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் இருக்கிறீர்கள். நீங்கள் இதனை ஒரு விழிப்புணர்வுக்காக உங்களுக்கு முடிதுமான முடியுமான வரை பொதுமக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு அறிவுறுத்தலை வழங்குவதன் மூலமாக பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை எவ்வித பாதிப்புமின்றி நிறைவேற்றுவதற்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் பயன்பெறக்கூடியவர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மற்றுமொரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.